ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து வீடியோஸ் ஏன் போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. சரி, முந்தா நேற்றுக்கு வீடியோஸ் போட்டோம்ல, அதனால் கண்ட ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அதனால தான் வீடியோஸ் போடலன்னு சொல்லிட்டு நம்ம எதிரிங்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. சரி, சந்தோஷப்பட்டோம். நேற்றுக்கு வந்து வெளியே போயிருந்தேன். விஜயலட்சுமி இருக்காங்கல்ல, கொரியன் பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அந்த ஊர் அந்த பொண்ணு வந்து எங்கள் ஊர் பொண்ணு தான். அந்த பொண்ணு இங்கே தான் இருக்குது, டெல்லியில் தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நாங்கள் பேசிக்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு வாட்டி மீட் பண்ணலான்னு தோணுச்சு. அதனால் போயிட்டு எனக்கு குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அவங்களுக்கு குழந்தை இருக்குது, ஒரு 3 மாதம் குழந்தை இருக்குல்ல. சரி, அந்த குழந்தைய பார்த்துட்டு வரலான்னு அந்த குழந்தைக்காக தான் மெயின் போனேன். எனக்கு அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு தோணுச்சு. அவங்கள மாதிரி இருக்குமா, அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்காகவே மெயின் நான் போனேன் பார்க்கலான்னு சொல்லிட்டு. நான் மெட்ரோவில் தான் போயிருந்தேன். காலையிலே கிளம்பிட்டேன், 11 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். ரொம்ப லாங் ட்ராவலாக இருந்தது, எனக்கு தெரியல. ரொம்ப தூரமாக இருந்துச்சு, வேறு ஊருக்கு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. டெல்லின்னு இருந்தால் டெல்லியில் நிறைய ஏரியா இருக்குது. மெட்ரோவில் போகிறோங்க, மெட்ரோலேயே 3 மணி நேரம் ட்ராவலு. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவ்வளோ லாங்கில் வந்து தனியாக போயிருக்கேன். இதுக்கு வரைக்கும் நான் போனது கிடையாது. நீங்கள் சில பேர் கமெண்ட் கூட பண்ணலாம், அப்படி யாரும் நான் தனியாக போக சொன்னது, இது கேப் இருக்குல்ல, புக் பண்ணிட்டு போக வேண்டியதுன்னு சொல்லிட்டு சில பேர் வேணும்னே கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்காக தான் கேப் புக் பண்ணி போயிடலாம் சிஸ்டர். ஆனால் அது வந்து பெரிய பிரச்சனையே இல்லை, கேப் புக் பண்ணி போயிடலாம். ஆனால் வந்து ஒவ்வொரு ஏரியாவும் எனக்கு தெரியாது. இப்போ வந்து கோயம்புத்தூர்னு எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரில் வந்து நம்ம சிங்காநல்லூர் வந்து சூலூர் வரைக்கும்னு வச்சுக்கலாம், இல்லை திருப்பூர் வரைக்கும்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் ஒவ்வொரு பேர், ஒவ்வொரு ஊர் இருக்குல்ல. இப்போ வந்து சிங்காநல்லூர்லேருந்து அடுத்தது நெசவாளர் காலனி, அப்புறம் அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ஏரியா ஒரு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ சிங்காநல்லூர், ஒண்டிப்புதூர், சூலூர், அப்புறம் பல்லடம், இப்படி வந்து ஒவ்வொரு ஏரியா இருக்குது. அந்த மாதிரி வந்து இங்கேயும் ஒவ்வொரு ஏரியா இருக்குது. எனக்கு அந்த ஊருங்கெல்லாம் பேர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அந்த ஊர் எப்படி இருக்கும், அதுக்கு போயிட்டு வர ரூட்டு இதெல்லாம் தெரியவே தெரியாது. நான் எதுக்காக மெயின் மெட்ரோவில் போனேன்னாக்கா, பசங்க வந்து வெளியே எங்கே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா இருந்தாருன்னா அவங்க அப்பா கூட்டிகிட்டு போக மாட்டார், அது வேறு விஷயம். ஸோ இருந்தாலும் ஏதோ வண்டியில் கூட்டிகிட்டு போக வர சில விஷயங்கள்லாம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எனக்கு எதுவுமே தெரியல. ஸோ நம்ம இப்படியே தெரிஞ்சிக்காமல் விட்டோம்னாக்கா பசங்களுக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு தான் நான் வந்து மெட்ரோலேயே போனேன். 2 மெட்ரோ வண்டி மாற வேண்டியது வந்து 2 மெட்ரோ வண்டி மாறி போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. நான் அந்த வழியில் போகும்போது இப்போ என்ன எவ்வளோ பிளேஸ் இருக்குது, என்னென்ன ஏன்னா வந்து பசங்களுக்கு சுற்றி காமிக்கிற மாதிரி பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தேன். அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நம்ம ஊரில் எப்படி இந்த கிஷ்கிந்தாலாம் போய் தண்ணியில் விளையாடிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து 2 இடமெல்லாம் இருக்குது, பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த இடம்லாம் எனக்கு தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு நான் நல்லா கேட்டு வச்சு விசாரிச்சுட்டு வந்தேன். அதே மாதிரி அக்ஷர்தாம் மந்திர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அக்ஷரா மந்திர் வந்து இங்கே இருக்குது. நான் வந்து ட்ரெயினில் வரும்போது கவர் பண்ணலன்னா பயங்கர கூட்டம், என்னால் கவர் பண்ண முடியல, வீடியோஸ் எடுக்க முடியல. ஒன்று ஃபோன் எடுத்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து திருடிட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. அது போக கூட்டத்தில் எங்கேயா விழுந்துருமோன்னு ஒரு பயம் வந்து. செம்ம கூட்டங்க. அது ராக்கி முடிஞ்ச அடுத்த நாளில் ட்ராவல் பண்ணுறாங்க நிறைய பேர். போயிட்டு அண்ணா வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு இந்த மாதிரி போயிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கவங்க நிறைய பேர் ட்ராவல் பண்ணாங்களா, செம்ம கூட்டம், கால் வைக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்க ஊர்கிட்ட வந்து கூட்டமாக இருந்துச்சு. பூரா அப்பார்ட்மெண்ட்ஸு. எனக்கு போயிட்டு எப்படி போய் அங்கே போய் ஆட்டோக்காரனை கூப்பிட்டு ஆட்டோக்காரன் வர முடியாது. அவங்கெல்லாம் குரூப் குரூப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவுக்கு இந்த வண்டி தான் வரும், இந்த வண்டிக்கு இந்த ஏரியாவுக்கு இந்த வண்டி தான் வரும்னு சொல்லி பிரிச்சு மெட்ரோ விட்டு இறங்குனதுமே எனக்கு வந்து போகிறதுக்கு தெரியல, எப்படி போகிறதுன்னு தெரியல. தெரியாமல் போயிட்டு இப்போ 75 அவங்க ஸ்ட்ரீட்டு பேர் வந்து 75. அந்த 75 ஸ்ட்ரீட்டு போனதுமே அங்கே இறக்கி விட்டுனாக்கா அங்கே இறக்கி விட்டுட்டாரு. அட்ரஸ் எல்லாம் எனக்கு கரெக்டாக தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் சில பேருக்கு அங்கே போய் கேட்டதுமே தெரியல. கூகுள் மேப்பெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் எப்படியோ கண்டுபிடிச்சி அவங்கள பார்க்கறதுக்கு போயிருந்தா போயிட்டு ஜாஸ்தி அவங்கள நான் கவர் பண்ண முடியல, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா தம்பி அழுதுகிட்டே இருந்தா, அப்படி குழந்தை அழுதுகிட்டே இருந்தா ஜாஸ்தி வந்து நான் வீடியோஸ் எடுக்கல. ஒரே ஒரு ஸ்கிப் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அவருக்கு கொரியன் அண்ணா அந்த அவரு இருக்கிறார்ல, அவருக்கு வந்து நம்ம பேசுறது எதுவுமே புரியல. இருந்தாலும் தமிழ் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அதை பற்றி தெரிஞ்சு பேசிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு ரொம்ப மீட் பண்ணது. சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் வந்து மீட் பண்ணலாம்ப்பா அப்படின்னா. ஏன்னா ஒரே ஊர் தான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் எப்படி அவங்க ஊர் எந்த ஊர் சிஸ்டர், கரூர் பொண்ணு தான், நான் எந்த ஏரியான்னு எனக்கு தெரியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி நான் ஏற்கனவே சொன்னபோது நீங்கள் எனக்கு கேட்டிருந்தீங்க. அவங்கள கேட்காம நான் அவங்க வீடியோஸில் சொல்லக்கூடாதுல்ல சிஸ்டர், அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு தான் நான் வந்து சொல்லலை. ஸோ அவங்கக்கிட்ட நேற்று கேட்டேன், இந்த மாதிரி இருக்க கேட்குறாங்க அப்படின்னா சொல்லுங்கக்கா, நான் வந்து வேலூர்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வேலூர் தான். நானும் அந்த பொண்ணு வேலூர். நான் ஊருக்கு போகும்போது கூட காமிச்சிருப்பேன், அந்த வேலூர் பஸ் ஸ்டாப்பு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததெல்லாம் காமிச்சிருப்பேன். ஸோ அங்கே தான் அவங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்து டெலிவரியெல்லாம் பார்த்தது, ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தது. ஸோ அதனால தான் நான் வந்து அவங்கள கேட்காம எதுவும் சொல்லாமல் அவங்ககிட்ட நான் சொல்லக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் வந்து சொல்லியிருந்தேன். சரி, சின்னதாக தான் வீடியோஸ் இருக்குது, பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா அதை பற்றி பேசலாம். ஓகே, எங்கள் ஏரியா கிட்டேருந்து ஒரு மெட்ரோ பிடிக்கணும். அந்த ஏரியாவிலேருந்து இப்போ நான் கிராஸ் ஆகிட்டேன். ஸோ ஒரு இன்னொரு வண்டி வந்து பிடிச்சாச்சு. வண்டியில் பார்த்தா உங்களுக்கே தெரியும், செம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ மெட்ரோவில் அப்படியே போயிட்டு இருந்தேன், லேசாக கவர் பண்ணேன். அந்த பேக் சைட் பார்த்தாக்கா எனக்கு ஜன்னல் பக்கம் கிடைக்கல. ஜன்னல் பக்கம் கிடைக்கும் போது கொஞ்சமாக வீடியோஸ் எடுத்திருந்தேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பில்டிங் இருந்துச்சு, பெரிய பெரிய பில்டிங்காகவே இருந்துச்சு. இந்த டவல் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த மழை பெஞ்சு அந்த பச்சை பசேன்னு புல்வெளியாக இருக்கிறதுக்கும் அந்த பில்டிங் பார்க்கறதுக்கும் அழகாக இருந்துச்சு. அதுதான் நான் அந்த மாதிரி கவர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பக்கம் வந்து இந்த மாதிரி செடிங்க மரங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பெரிய, இதை விட பெரிய பெரிய பில்டிங். நான் அவங்க வீடு போனதே பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கும். நான் கவர் பண்ணிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து இந்த இடத்துல தான் வந்து அந்த குழந்தைங்களாம் விளாட்ற அந்த பார்க் இருக்குன்னு சொல்லியிருந்தது. என்ன பார்க்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக இது இன்னொரு நாளைக்கு நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ இந்த இடத்துக்கு தான் வந்து குழந்தைங்க விளாட்றதுக்காக இன்னொரு நாளைக்கு கூட்டிகிட்டு வரணும். இதை கொஞ்சம் தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் வந்து அக்ஷதார் மந்திர் இருந்துச்சு. அது வரும்போது தான் நான் பார்த்தேன், போகும்போது கூட நான் பார்க்கல. ஏன்னா வரும்போது இந்த சைடு இருந்தால் போகும்போது அந்த சைடு மெட்ரோ மாறி இருந்தங்காட்டிக்கு போகும்போது எனக்கு தெரியல. இந்த பில்டிங் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் நான் எங்கள் ஏரியாவில் இவ்வளோ ஹைட்டெல்லாம் இல்லை, இருக்குது. பட்டு வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கிட்ட இருக்குது. நம்ம ஏரிக்கிட்ட ஏர்போர்ட் இல்லை, ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு பெருசு பெருசாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் இருக்கும். இனிமேல் கட்டினாலும் கட்டலாம். ஏன்னா இந்த சைடு பூராமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்குது. அவங்களாம் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி ஜாபுங்களை இருக்கவங்கள தான் இருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ளாட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் பார்த்த வரைக்கும் இந்த சைடு பூரா ஃப்ளாட்டாக தான் கட்டி எல்லாம் விட்டுருக்காங்க. அப்புறம் ஒரு வழியாக அப்படியே அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷன் வரும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. கரெக்டாக போயிடுவோமா, சேர்ந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துலேயே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். இந்த ரிக்ஷாவில் தான் ஏறி உட்காந்துருந்தேன். ஏன்னா இவங்க பேசி வச்சுருக்காங்க, இந்த வண்டி தான் இந்த ஏரியாவுக்கு போகும்னு சொல்லிட்டு. எனக்கு முத முதலாக வரும்போது எனக்கு தெரியல எப்படி எந்த வண்டி ஏறி போகும்ன்ட்டு. அதனால சரின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த வண்டியிலேயே நான் வந்து வந்துட்டேன். ஷேர் ஆட்டோ மாதிரி தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வரும்போது எட்டு, ஆனால் போகும்போது ரிக்ஷாவில் போயிட்டேன். வரும்போது வேணால் ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேன். ஸோ அவங்க ஏரியா பக்கமாக வந்தாச்சு. கொஞ்சம் நடந்து போக வேண்டியதாக இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் ரெண்டு வீதி தாண்டி அந்த பக்கம் போய் இறங்கிட்டேன். எனக்கு தெரியல அந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதுக்கப்புறம் அவங்கள கேட்டுட்டு இவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இதில் எங்கே நான் தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்தேன். இங்கே போய் பக்கத்தில் ஒரு இவங்க கிட்ட கேட்டேன், ஒரு ஃப்ளாட்டில் போய் கேட்டேன். அவங்க இந்த ஏரியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கே தெரியாத சற்று ஸ்ட்ரீட்டு ஃப்ளாட்டு நம்பர் வந்து அவங்களுக்கு 14, இவங்களது வந்து நான் போய் கேட்ட இது வந்து 8. அவங்களுக்கே தெரியல எனக்கு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படின்ட்டு ஒரு வழியாக கேட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. உள்ள தம்பி அழுதுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க. நான் அப்படி நான் வெளியே கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வரேமா அப்படின்னேன். ஸோ அவங்க வீட்டில் இருந்து வெளியே பார்த்தா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பில்டிங்கெல்லாம். இவ்வளோ பெரிய பில்டிங்கு. நான் 32வது ஃப்ளாட்டில் நின்றுட்டு வீடியோஸுக்கு கவர் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு கீழே பார்க்கும்போது எனக்கு அப்படியே தலை சுற்றிடுச்சு. நான் இன்னும் இவ்வளோ ஹைட்டில் நின்னதே கிடையாது. இப்போ எவ்வளோ பில்டிங் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அப்படியே வந்து லேசாக கவர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம். அவங்க கூட பேசிட்டேன். பேசினால ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குழந்தை நல்லா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்கிட்ட அழுதா அப்படியே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா சிரிக்க ஆரம்பிச்சிட்டா, அப்படியே விளையாட ஆரம்பிச்சிட்டாரு குழந்தை. அப்புறம் அவங்க பாட்டி தாத்தாலாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட பேசிகிட்டு இருந்தாங்க. புறா அழகாக உட்காந்துட்டு இருந்துச்சு. நல்லா இருந்தது எனக்கு. இந்த மேலே அந்த சில்லுன்னு காற்றடிச்சிக்கிட்டு அந்த அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஹாய்.
ஹாய்.
ஸோ நம்ம ஊர் பொண்ணை மீட் பண்ணியாச்சு. அவங்கள பார்க்கறக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஸோ ரொம்ப ட்ராவல் ஜாஸ்தி தான், ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி வந்து பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே,
thanks sister, நீங்கள் வந்து எங்களுக்கு happy.
Thank you, thank you.
Bye bye.
Bye. சரி, நானும் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகே. சரி.
அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஒரு மெட்ரோ மாற்றியாச்சு. இன்னொரு மெட்ரோ நம்ம வீதிக்கு போகிற, நம்ம ஏரியாவுக்கு போகிறதுக்காக உட்காந்துட்டு இருக்கிறேன். ஸோ வண்டி வர கொஞ்சம் லேட் ஆகும்னாங்க. அதனால் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ உட்காந்துட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். ஸோ அவங்கள பார்த்துட்டு வந்தது பார்த்துருப்பீங்க, சின்ன சின்னதாக தான் எடுத்திருப்பேன். ஃப்ளாட்டை பார்க்கும்போது எனக்கு அழகாக இருந்துச்சு. அவங்க ரூமெல்லாம் ரொம்ப ரூம் பெரிய ஃப்ளாட் தான் கொடுத்துருக்காங்க, நல்லா இருந்துச்சு. போயிட்டு அவங்கள மீட் பண்ணிவிட்டு குழந்தையெல்லாம் பார்த்துட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ சில பேர் வந்து தெரிய அவங்க கொரியன் அந்த பையனாக இருக்காங்க, தான் போய் பார்த்துட்டு இருக்கேன். இல்லைன்னா நீ எங்களை வீட்டுக்கெல்லாம் வருவியான்னு சொல்லிட்டு சில பேரெல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. அப்படியெல்லாம் இல்லை, மற்றவங்க எல்லார் வீட்டுக்கும் போவையா, சப்ஸ்கிரைபர் எல்லா வீட்டுக்கும் போவையான்னு சொல்லிட்டு சில பேர் வேணும்னே கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக தான் சொல்கிறேன். கொரியன் பையன்ட்டு இல்லைங்க, அந்த பொண்ணு நம்ம ஊரா பொண்ணு இருக்குது, அதனால தான் நான் போயிட்டு வந்து. அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கும் நான் சில பேர்த்தோட வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். அப்படியெல்லாம் போகாமையெல்லாம் இல்லை. ஸோ நான் வீட்டுக்கு போனால் உங்களுக்கு தெரியும். நான் அவங்கள வந்து அவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ராக்கி அன்னைக்கு கூட வந்து இப்போ எங்களோட மத்தியானம் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே வந்தாங்க. ஸோ அவங்கள வீடியோஸில் நான் காமிச்சிடுவேன். ஆனால் அவங்களுக்கும் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். சில பேர் வந்து வீடியோஸில் காமிக்க விடான்னு சொல்லுவாங்க. நான் அவங்க அதனால நான் அவங்கக்கிட்ட கேட்கறதில்ல, வீடியோஸ் போட்டுமா போட வேணாமான்னு நான் கேட்கறதில்ல. எனக்கு அவங்க எடுங்கன்னு சொன்னாக்க கண்டிப்பாக நான் வீடியோஸ் எடுத்துருவேன். ஆனால் வந்து அவங்கள கேட்காம நான் வந்து வீடியோஸ் எனக்கு காட்டுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் எப்படியோ நான் வீடியோஸில் வந்து காமிச்சிடுறேன். எனக்கே வந்து சில பேர் திட்டுறீங்க, எப்படி வீடியோஸ் பண்ணிட்டாலும் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நெகட்டிவாக ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பரவாயில்ல, அது நம்மளுக்கு வந்து கேட்டு கேட்டு பழகி போச்சு. ஆனால் வந்து சப்போஸ் ஏதாவது நெகட்டிவாக சொன்னால் கூட அவங்க மனசு ஹேர்ட் ஆகுன்னு தான் நான் போடுறதில்ல. எங்களுக்கு வந்து அது பழகி போச்சு. 10 பேர்னாக்கா அதில் 2-3 பேர் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க, மனசுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. அதாவது அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு வராங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரியே. அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது சொல்லிடுவாங்கிற ஒரு பயத்தில் தான் வந்து வீடியோஸில் காமிக்கிறது இல்லை. இல்லைனாக்கா நான் காமிச்சிருவேன். இன்னும் 2-3 சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதை நான் வந்து பசங்களுக்கு லீவ் கிடச்சா கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். எனக்கு டைம் கிடைக்காது. நீ பசங்களை போயிட்டு பசங்களை பார்க்கறதுக்கு எனக்கு சரியாக இருக்கும். அவங்கள பார்த்துட்டு வர முடியாது. அவங்களும் திடீர்னு சப்போஸ் கொரியன் போகிறேன்னு சொன்னாக்கா என்ன பண்ணுறது? அதனால தான் சரி ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு தோணுச்சு. அவங்க வந்து தம்பி இங்கே தான் இருப்பார் போல். ஸோ சப்போஸ் வந்தால் கூட அவங்க ஜாப் இங்கே தான் இருக்குது. சப்போஸ் வந்தால் கூட மறுபடியும் கூட போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுக்கு போனாலும் சரி அங்கேயும் பார்த்துக்கலாம். எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால அவங்கள போய் பார்த்துட்டு சந்தோஷமாக பேசி சிரிச்சு அது ஒரு ஃப்ரெண்ட்லி ஆகிட்டோம். நான் ஒரே ஊருக்காரங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஹிந்தி தெரியல. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் வந்து ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொரு வேர்ட்ஸ் வந்து கேட்பாங்க, இதுக்கு என்னக்கா அப்படின்ட்டு. ஸோ தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து அதை வந்து எடுத்து ஒரு மாதிரி பேசுகிறீங்க. என்னப்பா இந்த சோசியல் மீடியாவில் எப்படி பண்ணாலும் சில ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் சொன்னாலும் சரி, அதாவது ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறதே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. நானும் ஒரு சிஸ்டரை தொடர்ந்து நோட் பண்ணிக்கிட்டே வரேன். அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லியே போட்டுட்டு வர்றாங்க. ஸோ முந்தானத்தி கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. முந்தானத்தி போட்ட வீடியோஸில் கூட கஞ்சத்தனம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கஞ்சத்தனமாக இருக்கிறேன்னா என்னோட சூழ்நிலைகள் வந்து சிஸ்டர் இன்னைக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் செலவு பண்ணிட்டேன்னா நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டங்கும் போது யார் சிஸ்டர் எனக்கு கொடுப்பா? நீங்கள் கொடுப்பீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அதனால வந்து என்னோட லைஃபுக்கு என்னோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நானும் எவ்வளவோ சிக்கனம் பண்ணி பார்க்குறேன். அப்படி இருந்து என்னோட செலவு வந்து பயங்கரமாக எகிரிட்டே போகுது. நான் எவ்வளோ சிக்கனமாக இருக்கணும் அதுக்கு தகுந்த விட பட் டபுள் டபுளாக ஆகிட்டு இருக்கு செலவு. ஸோ இன்னைக்கு வந்து நான் கொஞ்ச நாளைக்கு தான் என் வீட்டுக்காரர் பிரிஞ்சிருக்கோன்னு சீக்கிரமாக என்னோட வீட்டுக்காரர் கூப்பிட்றணும், அதுக்காக நம்ம சேஃப்டி எல்லாம் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து அதை சில பேர் புரிஞ்சிக்காம சில விஷயங்களை கமெண்ட் பண்ணீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமெண்ட் பண்ணுறவங்கள நிறுத்த முடியாது, நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. நாம வந்து சரி கேட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்கள போய் பார்த்துட்டு வந்தது. அதனால தான் நேற்றுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்கல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு போயிட்டு வந்ததில். 9 மணிக்கு தான் வந்தேன், நைட்டு 9 மணிக்கு தான் வந்தேன். பாப்பா வர ஸ்கூலில் வந்து ப்ரோக்ராம் சொல்லியிருந்தேன். முந்தா நேற்றுக்கே சனிக்கிழமை போய் வாங்கலாம்னு நினச்சேன். சனிக்கிழமை ராக்கி கடை இல்லை, அதுவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை போய் வாங்க முடியல. நேற்றுக்கு போகலான்னு நினச்சேன். நேற்றுக்கு கரெக்டாக அவங்கள பார்க்க போயிட்டேன்னா வர்றதுக்கே கிட்டத்தட்ட 8 மணிக்கு முனிர்காக்கு வந்தேன். முனிர்காக்கு வந்து அங்கே போய் கடையில் போய் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு சேரக்கு 9 மணி ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டு தூங்கிட்டேன். பாப்பாலாம் சமைச்சு வச்சுருந்தா. ஸோ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொஞ்சம் 2 முட்டை போட்டு வெங்காயம் போட்டு வணக்கி வச்சிட்டேன். சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். எனக்கு டயர்டாயிருச்சு, இடுப்பு செம்ம வலி, கூட்டம் வேறு ஜாஸ்தியாக இருந்ததா ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே போனேன். அப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் எனக்கு வந்து இந்த துறவி இருக்காங்கல்ல, அவங்க தான் கொஞ்சம் இடம் கொடுத்தாங்க. என்னால் நிற்க முடியல சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இடுப்பு வலிக்குது, ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி உட்காடுறீங்களா, இடம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ உடனே அவர் வந்து எனக்கு இடம் கொடுத்தாரு. சரி உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. செம்ம வலி, இடுப்பு பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு அப்படியே தூங்கிட்டேன், டயர்ட்னஸ் ஆயிடுச்சு. சரி உங்களுக்கு வந்து வீடியோஸ் ஏன் வரலன்னு சொல்லிட்டு சில பேர் யோசிப்பீங்க. அதனால தான் வந்து சரி வீடியோஸ் கொடுத்துடலாம், காலையிலே கொடுத்துடலான்னு தோணுச்சு. சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.